மதிப்பு கூட்டல் இப்போது இந்த எப்படி கொடுக்குறோன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட்டு தேங்காயை மொத்த வியாபாரி வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஸோ இது போக மதிப்பு கூட்டல்ன்றப்போ தேங்காய் எண்ணெயாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது அவங்க பறிக்கிறப்போ மொத்தமாக வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்தின காய்கள் விழும்போது அந்த காய்களை எடுத்து கலெக்ட் பண்ணி நம்ம கொப்பரையாக்கி அதை வந்து தேங்காய் எண்ணெயாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம அந்த தேங்க தென்னந்தோப்பும் நெல் வயலும் சொல்லியிருந்தோம். அந்த நெல் வயலில் வர நெல்லை வந்து அரிசியாக்கி கொடுக்குறோம். பாரம்பரிய அரிசிகள் அந்த மாதிரி அரிசிகள் கொடுக்கும்போது தேங்காய் எண்ணெய் அது கூட சேர்த்து நம்ம கொடுக்குறோம். இது வந்து தேங்காய் எண்ணெய் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. பட் எனக்கு கண்டினியூஸாக எங்களால் கொடுக்க முடியல. ரெண்டு காரணங்கள். ஒன்று வந்து அவைலபிலிட்டி, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கொஞ்சமாக தேங்காய் தான் எடுத்து பண்ணுறோம். ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா கொப்பரையை காய வைக்கிறதுக்கு சரியான சூழ்நிலை அமையணும். இப்போ இந்த மாதிரி சூழ்நிலைன்றப்போ சோலார் ட்ரையர் இல்லை அந்த ஷீட் போட்ட ட்ரையர் இருந்ததுன்னா நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் ஈஸியாக காய வச்சுக்கலாம். இல்லை அப்படின்றப்போ வெயில் காலங்கள், நல்ல வெயில் அடிக்கிற நேரங்களில் மட்டும் நம்ம காய வச்சு தேங்காய் எண்ணெய் கொடுக்குற மாதிரி இருக்குது.